வணக்கம். nerupputhamizhan. Indian embassy indian எம்பசின்னு எல்லா நாடுகள்லையும் இருக்கும். அரபு நாடுகள் பக்கம் இருக்கும், துபாய் பக்கம், அந்த பக்கம், இந்த பக்கம், canada, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, எல்லா நாடுகள்லையுமே இந்தியன் எம்பசின்னு ஒன்று இருக்கும். அந்த indianembassy எல்லா இந்தியன் எம்பசிக்கும் போனீங்கன்னா அது இந்தியன் எம்பசிக்கு பதிலாக டுபாக்கூர் எம்பசி அப்படின்னு பேர் வச்சுருந்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரையில் canada வில் லஞ்சம் வெளிப்படையாக நீங்கள் எங்கேயும் கொடுக்க முடியாது, வாங்கவும் முடியாது தெரிஞ்ச வரையில். ஆனால் இந்தியன் எம்பசிக்கு போனீங்கன்னா இந்தியன் எம்பசியில் சொல்லுவான், நீங்கள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இதெல்லாம் சரியில்லை, நம்ம பக்கத்தில் ஒருத்தர் டைப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட கொடுங்க, அதுக்கு ஒரு $120 கட்டிடுங்க, அப்புறம் நாங்களே உள்ள எல்லாத்தையும் பண்ணிடுவோம், ஃபோட்டோ கிட்டலாம் நாங்களே எடுத்து நாங்களே எல்லாம் பண்ணி அதுவும் உங்களுக்கு எல்லாம் செஞ்சுருவோம், ஒரு $350 கட்டிடுங்க அப்படிம்பான். இப்படி டுபாக்கூர் எம்பசியாக இருக்கக்கூடியது indianembassy மட்டும்தான். இந்த டுபாக்கூர் எம்பசி எங்கே போனாலும் லஞ்சம் வாங்குவானுங்க அப்படின்னா அது இந்தியன் எம்பசியாக மட்டும்தான் இருக்க முடியும். எந்த நாட்டிலையுமே வேலை செய்ய மாட்டான், எந்த நாட்டுக்கு போனாலும் வேலையும் செய்ய மாட்டான். நீங்கள் canada வில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசிக்கு போனீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணுவானுங்க. 4 பேர் தலையில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான். ஏய் நான் விசா கொடுக்கணும்னா நீ இதை கொடு, ஏய் அதை கொடு, இதை கொடு அப்படின்னு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான். இது இன்றைக்கும் நடக்குது, நடைமுறையில் இருக்குது. இதை ஏன் யாரும் வெளியில் பேச மாட்டான் அப்படின்னா, நமக்கு எதுக்குப்பா வம்பு, ரோட்டில் போகிற நாயை சூன்னு சொல்ல போயிட்டு போக அதுக்கப்புறம் நாளைக்கு விசா கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் சொல்கிறது இல்லை. ஏன்னா ஒரு முறை உங்களுக்கு ரிமார்க் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் காலமுறை ரிமார்க்ஸ் ஆகிடும். இந்த ஒரு காரணம் தான். இப்போ இந்த இந்தியன் எம்பசின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் canada வுக்கு போன ஒவ்வொருத்தண்டையும் கேளுங்க, எவன்லாம் இந்தியாவிலேருந்து வந்து canada வில் குடியேறி, canada வோட குடியேறி குடியுரிமை வாங்கி இல்லை பிஆரில் வாங்கி அல்லது ஒர்க் பர்மிட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற எல்லார்ட்டையும் கேளுங்க. அப்பா நான் அந்த ஊருக்கு அந்த இந்தியன் எம்பசிக்கு போய் நான் பட்ட பாடு இருக்குது, வேலையே செய்யாத ஒரே ஆள் இவனுங்க தான் அப்படிம்பாங்க. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் சரி செய்வதற்கு உண்மையிலேயே என்னத்தை சொல்கிறது, துப்பு இல்லாத ஒரே ஒரு அரசு அவனுங்க தான், வேற யாருங்க? அதனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய டுபாகூர் எம்பசிகளில் முதலிடம் வகிப்பதும் நம்ம indianembassy தான். இதுதான் என்னுடைய நெருப்பு தமிழனுடைய பட்டியலில் முதலிடம்.